இந்த தீனதயாளனோட நிலைமை ரொம்ப பாவம் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து இப்போ மாறி போயிடுது. ஏன்னா இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, இன்ஸ்பெக்டராக இருந்துக்கிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ சின்ன சின்னதாக தப்பு பண்ணி கடைசியில் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கெல்லாம் போய் அனுபவிச்சு கடைசியில் வந்து இப்போ என்ன வீட்டில் உட்காந்துட்டு இருந்தான். இப்போது மிகப்பெரிய போஸ்டிங்கில் போட்டாங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வர்ற பணத்தையும் அதில் இருக்கிற பதவியும் வச்சுக்கிட்டு அமைதியாக வந்து இப்போ என்ன உட்காந்துட்டு இருறா அப்படின்னா, நம்ம விக்ரமை மாட்ட வைக்க போகிறேன், விக்ரமை ஜெயிலுக்கு அனுப்பி நான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ண போகிறேன், உன்னை பார்க்கறதுக்காக, அதாவது நீ வந்து இப்போ என்ன உன் பொண்டாட்டியை பார்க்கறதுக்காக போக முடியாது, உன்னை பார்க்கறதுக்கு உன் பொண்டாட்டி தான் ஜெயிலுக்கு வருவா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் இந்த தீனதயாளனை பார்க்கறதுக்கு இந்த மாயா தான் வரப்போறா, இந்த அவங்க பொண்டாட்டி கூட வந்து இப்போ என்ன வரப்போறதில்ல. அந்த மாதிரி ஒரு கேவலமான சுச்சுவேஷன் தான் வந்து இப்போ என்ன அவனுக்கு அமைய போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் இருந்துக்கிட்டு எல்லாத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காரு. ஆரம்பத்திலேயே அந்த தீனதயாளன் இருந்துக்கிட்டு எதுக்காக வந்து இப்போ என்ன இவன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த இதை எடுக்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் நம்ம சுபாஷ் பண்ண நல்ல வேலையால் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு இந்த தீனதயாளன் தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றத ஜட்ஜ் முடிவு பண்ணிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜட்ஜ் இருந்துக்கிட்டு இந்த தீனதயாளனுக்கு வந்து இப்போ என்ன இப்போது கேஸ் போடுறது மட்டும் இல்லாமல் இந்த வேலை பணி நீக்கம் வந்து இப்போ என்ன செஞ்சுட்டு அடுத்ததாக வந்து இப்போ என்ன ஜெயிலில் களி தின்னு வைக்கிறாங்க. அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் கிடையாது, 12 வருஷம். ஏன்னா இது நார்மலாக வந்து இப்போ என்ன ஒரு மனுஷன் வந்து அந்த போதைப் பொருளை கடத்தினாலே அது மிகப்பெரிய குற்றம். அந்த போதைப் பொருளை வந்து இப்போ என்ன ஆட்டிய போட்டது மட்டும் இல்லாமல் அதை வச்சு ஒரு நல்ல ஆஃபீஸர் மேலே இவ்வளோ பெரிய பொய் கேஸை போட்டிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன 12 வருஷம் ஜெயிலில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இந்த தீனதயாளனுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா வசமாக சிக்கிக்கிட்டான். அதாவது ரொம்ப ஆத்திரப்பட்டான், ரொம்ப அவசரப்பட்டான் இல்லையா, ஏதோ அர்ஜென்ட்டாக வர மாதிரி இன்றைக்கே வந்து இப்போ என்ன போயிட்டு அவங்க கிட்ட பேசி நம்ம விக்ரம ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சான். அவனும் அவசரப்பட்டது ரொம்ப தான் நல்லதாக போச்சு. ஏன்னா கடைசியில் அவன் தான் வந்து இப்போ என்ன ஜெயிலுக்கு போகிறது ரெடி ஆகிட்டு இருக்கு. அதாவது ஏதோ வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி என்ன போகிறான் இன்னொருத்தனை போகிறான் போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கடைசியில் இவன் வந்து இப்போ என்ன போகிற மாதிரி ஒரு நிலமை வந்து இப்போ என்ன ஆகி போயிடுச்சு. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இந்த தீனதயாளன் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தங்கிட்ட இருக்கிற கன்னை எடுத்து இந்த ஜட்ஜுக்கு முன்னாடி எய்ம் பண்ணி நிற்க ஆரம்பிச்சாங்க. அது ஒரு கேஸு. அதாவது சும்மா போயிருந்தாலே வந்து இப்போ என்ன தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி இந்த தீனதயாளனுக்கு வந்து இப்போ என்ன போயிருக்கும். இப்போது ஜட்ஜு முன்னாடியே அவ்வளோ பெரிய அஃபென்ஸ் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு அவனால் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற நிலமை ஆயிடுது. என்னை யாராச்சும் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா உங்கள் சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே விக்ரம் அந்த இடத்துல மாஸ் காட்ட ஆரம்பிச்சாரு. ஏற்கனவே விக்ரம் வந்து இப்போ என்ன எந்த அளவுக்கு நல்ல போலீஸ், அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ என்ன இன்னும் நிறைய கிரைமும் வந்து பார்த்தீங்கன்னா அழகா டீல் பண்ணியிருக்காரு, அழகா முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ் காட்டி அவங்ககிட்ட இருந்து அந்த கன்னை பிடுங்கி அவனை பிடிச்சி ஜெயிலில் அடைக்கிறது மூலயமா நம்ம விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த போலீஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டமும் கிடைக்க போகுது, விருது கிடைக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமுக்கு எல்லாமே நல்லதாகவே அமைஞ்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தீனதயாளனுக்கு இதெல்லாம் தேவைதான்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளனை என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.